மோடி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தமிழர்கள் வந்து பீகாரிகளை துன்புறுத்தல, திமுகவினர் தான்.
எங்கே, எப்போ ஒரு புகார், ஒரு எஃப்ஐஆர், இதை திமுகவோ திமுகவின் தோழமை கட்சியோ யாரும் சொல்லல. வடிகட்டிய பொய், அயோக்கியத்தனம், பச்சோந்தித்தனம், பாஜகவிற்கு ஓட்டு சேர்க்க நடக்கிற ஒரு கபட அரசியல் அது.
dmk के लोग।
பீகார் மாநிலத்தின் அரசு அமைத்த குழு தமிழ்நாட்டில் ஆய்வு செய்து அறிக்கை தாக்கல் செய்தது. அப்படி ஒரு சம்பவம் நடக்கலன்ட்டு ஆளுநர் வெக்கப்பட வேண்டாமா? அது தமிழ்ல ஓட்டியிருந்தா இந்தியில எழுதியிருந்ததா? இந்தியில ஓட்டின போஸ்டர் தமிழ்நாட்டில் எங்கன்னா சென்னையில பார்த்துருக்கீங்களா? தமிழ்ல ஓட்டியிருந்தா இவருக்கு படிக்க தெரியுமா? யாரை ஏமாத்துற வேற இதெல்லாம்? ஆளுநர் பணியை தவிர மீதி எல்லா வேலையும் ரவி செய்து கொண்டிருக்கிறார். ஜிஹெச் மருத்துவமனையில் 15 மணி நேரம் நான் ஸ்டாப்பாக அறுவை சிகிச்சை செய்து ரெண்டா போன கையை ரெண்டு கையை மீண்டும் ஒட்ட வைத்து அந்த பீகார் இளைஞருக்கு வாழ்வு கொடுத்திருக்கிறது தமிழ்நாடு அரசு, ராஜீவ்காந்தி மருத்துவமனை. எது சார் உண்மை இதுல?
நீங்க தமிழ் தமிழ்னு பேசுறீங்க, ஆனா உங்க பிள்ளைகள்லாம் ஹிந்தியில படிக்க வைக்கிறீங்கன்ற ஒரு குற்றச்சாட்டும் தொடர்ச்சி.
தமிழ் செம்மொழியாக்குனது யாரு? தமிழ் வழியில் படித்த அரசு வேலையில் முன்னுரிமை தந்தது யாரு? திமுக தானே. சென்னை மாகாணத்துக்கு தமிழ்நாடு பேர் வச்சது யாரு? திமுக தானே. 10ஆம் வகுப்பு வரை கல்வியை கட்டாயம், தமிழ் மொழியை கட்டாயமாக்கியது திமுக தான். தமிழ் வளர்ச்சி துறைன்னு ஒரு துறையை உருவாக்குனதும் திமுக தான்.
இல்ல, அவர் தமிழ் கத்துக்க ஆர்வமா இருக்கிறேன், நான் தமிழ் படிக்கிறேன் அப்படின்ட்டு.
தாராளமாக கற்றுக்கங்க. தமிழை நீச்ச மொழின்னு சொன்னது யாரு? தமிழில் கோயிலை அர்ச்சனை பண்ணக்கூடாதுன்னு சொல்றது யாரு? கவர்னருக்கும் நரேந்திர மோடிக்கும் பாஜகவுக்கும் தமிழ் மேல ரொம்ப அக்கறைனா திருக்குறளை தேசிய நூலா அறிவிங்க.
இல்ல, வானதி சீனிவாசன் சொல்றாங்க, எடப்பாடியை தேர்ந்தெடுத்தா கோயம்புத்தூருக்கு மெட்ரோ வந்துடும் சொல்றாங்க.
அது தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அத்தைக்கு மீசம் முளைச்சாதான் சித்தப்பான்னு. அதுக்கு நேரடியாக வானதி சீனிவாசன் மெட்ரோ தர முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கலாம்.
dravidathinkural நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் திமுகவின் செய்தி தொடர்பாளர் திரு Saidai Sadiq அவர் இணைஞ்சிருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம்.
வணக்கம்.
ஆளுநர் மீது முதலமைச்சர் அவர்கள் ஒரு கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறாரு. ஆளுநர் அவர்களும் திமுக அரசின் மீதும் தமிழ்நாடு மக்களின் மீதும் ஒரு பயங்கரமான விமர்சனத்தை தன்னோட நேர்காணலில் முன் வச்சிருக்கிறார். எப்படி பார்க்குறீங்க உங்களோட முதல்கட்ட கருத்து?
இல்லை, ஆளுநர் பதவிக்கு சிறிதும் தகுதியற்ற ஒரு பொருத்தமற்ற நபர் யார் என்று சொன்னால், தமிழ்நாடு பல ஆளுநர்களை சந்தித்திருக்கிறது. அதில் ஆளுநர் பதவிக்கு சிறிதும் பொறுப்பற்றவர் என்று சொன்னால் அது RN Ravi அவர்கள்தான். ஒரு பொய் மூட்டையில் அவிழ்த்து விடுவது, ஒரு பொய்யான பிரச்சாரம் செய்வது, ஒரு அரசியல் கட்சியின் ஏஜென்ட்டாக இருப்பது ஆளுநர் பதவிக்கான மாண்பையே RN Ravi கெடுத்திருக்கிறாருன்னு தான் சொல்லணும். அவர் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு ஒரு பத்திரிகை பேட்டி கொடுத்தார். பேட்டி வெளி வந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் பீகார் மக்கள் தாக்கப்படுகிறார்கள், வடமாநில மக்கள் தாக்கப்படுகிறார்கள் என்று தமிழ்நாட்டின் ஆளுநராக இருந்து கொண்டு அவர் சொன்னதுதான் உச்சகட்ட கொடுமை, அவமானம், அசிங்கம். அதைத்தான் தமிழ்நாடு முதலமைச்சரும் மற்ற எல்லா அமைப்புகளும் கண்டனம் தெரிவித்து, இதுவரை தமிழ்நாட்டில் எந்த இடத்திலும் வடநாட்டு மக்களோ குறிப்பாக பீகார் மக்களோ தாக்கப்படவே இல்லை. இன்னொரு விஷயம், பீகார்லேருந்து ஒரு யூடியூபர் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு வீடியோ எடுத்து பதிவிடுகிறார்.
இந்த மாதிரி பீகாரிகள் தமிழ்நாட்டில் தாக்கப்படுகிறார்கள் என்று, அது உண்மையா பொய்யா செயற்கையாக உருவாக்கப்பட்டதா அல்லது போலியா எதுவுமே ஆய்வு செய்யாமல் ஒரு பிரச்சனையை கலப்புகிறார்கள். அப்பொழுது முதல்ல நிதிஷ்குமார் முதலமைச்சராக இருந்த கடந்த ஆட்சியில் சொல்கிறேன், நிதிஷ்குமார் என்ன பண்ணுறாரு, ஒரு IAS ஒரு IPS ஒரு 4 அதிகாரிகளை தமிழ்நாட்டுக்கு அனுப்புகிறார். இதில் என்னென்னா, வரலாற்றிலேயே இந்திய அரசியல் சாசனத்தில் முதலமைச்சராக எல்லா மாநிலத்திலும் இருக்கிறார்கள், வரலாற்றில் இல்லாத அளவிற்கு மத்திய குழு மாநிலத்தில் ஆய்வு செய்திருக்கிறது. ஆனால் இன்னொரு மாநில குழு வந்து இன்னொரு மாநிலத்தில் ஆய்வு செய்ததாக வரலாறு இல்லை. ஆனால் dravida munnetra kazhagam தமிழ்நாட்டு முதலமைச்சர் மடியிலே கனம் இல்லை, வழியிலே பயம் இல்லை, அது பொய் செய்தி, வடநாட்டு மக்கள் குறிப்பாக பீகார் மக்கள் தமிழ்நாட்டில் எவ்வளவு நிம்மதியாக அமைதியாக இருக்கிறார்கள் அவர்களே தெரிந்து கொள்ளட்டும் என்று அந்த குழுக்கு அனுமதி அளித்தார். அந்த IPS IAS தலைமையில் இருந்த 4 பேர் கொண்ட குழு தமிழ்நாட்டில் வந்து ஒரு 10-15 மாவட்டங்களுக்கு போகிறது, ஆய்வு செய்கிறது. அந்த குழு போய் பீகார் அரசுக்கு அறிக்கை தாக்கல் செய்தது. என்ன சொன்னது தெரியுமா? அப்படி ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் நடக்கவில்லை. இதை திமுகவோ திமுகவின் தோழமை கட்சியோ யாரும் சொல்லலை. பீகார் மாநிலத்தின் அரசு அமைத்த குழு தமிழ்நாட்டில் ஆய்வு செய்து அறிக்கை தாக்கல் செய்தது. அப்படி ஒரு சம்பவம் நடக்கலன்ட்டு ஆளுநர் வெக்கப்பட வேண்டாமா?
திமுகவின் முன்னணி தலைவர்கள், அமைச்சர்கள் வந்து தொடர்ச்சியாக மேடைகளில் பேசும்போதும் பல்வேறு விமர்சனங்களை வந்து பீகார் மக்கள் மீது வைக்கிறாங்க. அவங்க வந்து இங்கே வந்து
இல்லை, முதல்ல அப்படி விமர்சனத்தை யாருமே வைக்கல. அது ஆளுநர் பீகாரில் போய் பார்க்கணும், டெல்லியில் இருக்கணும். நம்மளை போய் மதராசின்னுவான், நம்மளை போய் இலக்காரமாக பார்ப்பாங்க. தமிழர்கள்னாலே இலக்காரமாக கேவலமாக பார்த்த காலங்கள்லாம் உண்டு. இதே வடநாட்டில் இருக்கிற தலைவர்கள் தமிழர்களை எள்ளி நகையாடிய காலங்கள் உண்டு. மதராசின்னு சொன்னது உண்டு, மதராசி குத்தான்னு சொன்ன சென்னை நாய்கள் அப்படின்லாம் சொன்னதெல்லாம் காலம்லாம் உண்டு. இங்கே யாரும் அப்படிலாம் சொல்லவே இல்லை. முழுக்க முழுக்க திசை திருப்பதற்காக. இதை விட உச்சக்கட்ட கொடுமை, இந்தியாவின் தலைமை அமைச்சர், ஒன்றிய தலைமை அமைச்சராக இருக்கிற நரேந்திர மோடி தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பேசுகிறார், தமிழ்நாட்டில் பீகாரில் தாக்கப்பட்டார்கள் என்று. எங்கே, எப்போ, எந்த மாவட்டத்தில், எந்த ஊரில் ஒரு புகார், ஒரு FIR ஏதாவது இருக்கானா? எதுவும் கிடையாது. அரசியல் சுயநலத்திற்காக, அங்க இருக்கிற மக்களை குழப்புவதற்காக மோடி சொன்ன அதே டைலாக்கை இங்கே தமிழ்நாட்டு ஆளுநர் மாற்றி சொல்லியிருக்கிறார். ஆதாரம் கேட்டால், நான் ஏதோ ஒரு காரில் போகிற போது ஒரு போஸ்டரை பார்த்தேன். என்ன போஸ்டரை பார்த்தார்? அது தமிழில் ஓட்டியிருந்தா ஹிந்தியில் எழுதியிருந்ததா? ஹிந்தியில் ஓட்டின போஸ்டர் தமிழ்நாட்டில் எங்கன்னா சென்னையில் பார்த்துருக்கீங்களா? சரி, தமிழில் ஓட்டியிருந்தா இவருக்கு படிக்க தெரியுமா? யாரை ஏமாத்துற வேற இதெல்லாம். தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்க்க வேண்டிய ஆளுநர், பக்கபலமாக இருக்க வேண்டிய ஆளுநர், தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கு மாநில அரசோடு ஒத்து போக வேண்டிய ஆளுநர் தமிழர்களை புறக்கணிக்கிறார், இழிவு செய்கிறார், ஜாதியவாதம் பேசுகிறார், மதவாதம் பேசுகிறார், சனாதனம் பேசுகிறார், மொழியை கேவலப்படுத்துகிறார், திருவள்ளூருக்கு பூணூல் போடுகிறார், இப்படிதான் கொண்டு வராரே தவிர ஆளுநர் பணியை தவிர மீதி எல்லா வேலையும் ரவி செய்து கொண்டிருக்கிறார்.
மோடி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, தமிழர்கள் வந்து பீகாரிகளை துன்புறுத்தல, திமுகவினர் தான் துன்புறுத்துறாங்க அப்படின்னு ஒரு குறிப்பிட்டு பேசுறார்.
அதுதான் எங்கேன்னு கேட்கிறேன். அதாவதுங்க, நான் சொல்றது பாஜக இருக்கிற யாரோ ஒருவர் அப்படி பேசினார்னா அது வந்து இன்னொரு பண்ணிட்டு போயிடலாம், அது பொருட்டாவே எதிக்க வேண்டியதில்லை. பேசினவர் ஒன்றியத்துடைய தலைமை அமைச்சர், இந்தியாவில் இருக்கிற மொத்த மாநில மக்களின் பாதுகாப்பை தன்னுடைய கையிலே வைத்திருப்பவர். திமுக எந்த இடத்தில் எந்த ஊரில் யாரை அப்படி துன்புறுத்தியது, அப்படி துன்புறுத்தி தான் புகார் கொடுத்திருப்பார்கள், எங்கே நடந்தது, எந்த மாவட்டத்தில், எந்த தாலுகாவில், எந்த காவல் நிலையத்தில் ஏதாவது ஒரு புகார் இருக்கா அப்படின்னா எதுவும் இல்லை. அங்கே இருக்கிற பீகாரில் ஏமாற்றுவதற்காக சொல்லப்பட்ட பொய் குற்றச்சாட்டு. நான் என்ன சொல்றேன்னா, ஐபிஎஸ் அதிகாரிகளும் ஐஏஎஸ் அதிகாரிகளும் கொண்ட குழு ஒரு அறிக்கை தாக்கல் செய்தது, அப்படி ஒரு சம்பவம் நடக்கலைன்ட்டு அதை உண்மைன்னு எடுத்துக்கிறதா, இல்லை இப்போ கவர்னர் இங்கே உட்கார்ந்து இப்படி பேசுறாரு இது உண்மைன்னு எடுத்துக்கிறதா? கவர்னர் சொல்றது வடிகட்டிய பொய், அயோக்கியத்தனம், பச்சோந்தித்தனம், பாஜகவிற்கு ஓட்டு சேர்க்க நடக்கிற ஒரு கபட அரசியல் அது. ஒரு 2-3 நாட்களுக்கு முன்னால் ஒரு பீகார் தொழிலாளி சென்னைக்கு வர்றார். ரயில் மூலயமா வந்துட்டு இருக்கிற போது ரயிலேருந்து தவறி கீழே விழுந்து அவருடைய 2 கைகளும் வந்து துண்டாடி கட்டாயிடுது அப்படியே. ஆனால் உடனடியாக அவர் மருத்துவமனை கொண்டு செல்லப்படுகிறார். சென்னையில் இருக்கிற ராஜீவ்காந்தி மருத்துவமனை GH கொண்டு போகிறாங்க. அவர் அந்த 2 கையும் கூட கொண்டு போகிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா எந்த தமிழ்நாடு பீகாரை துன்புறுத்துகிறது, இழிவுபடுத்துகிறது, கேலி பேசுகிறது, எந்த திமுக அரசு வஞ்சிக்கிறதுன்னு சொன்னார்களோ அந்த தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற திமுக அரசு, அந்த திமுக அரசில் இருக்கிற மக்கள் நல்வாழ்வுத்துறை GH மருத்துவமனையில் 15 மணி நேரம் நான் ஸ்டாப்பாக அறுவை சிகிச்சை செய்து அந்த பீகார் மாநிலத்தைச் சேர்ந்த இளைஞரின் துண்டுண்டு போன ரெண்டா போன கையை 2 கையை மீண்டும் ஒட்ட வைத்து அந்த பீகார் இளைஞருக்கு வாழ்வு கொடுத்திருக்கிறது தமிழ்நாடு அரசு. ராஜீவ்காந்தி மருத்துவமனை 15 மணி நேரம் அறுவை சிகிச்சை செய்து. எது சார் உண்மை? அதில் பிரதமர் பச்சையா பொய் சொல்றாரு, துன்புறுத்துறோன்னு சொல்றாரு, அது உண்மையா? 2 கையும் துண்டானவனை கொண்டு போய் GHல சேர்த்து 15 மணி நேரம் ஆப்ரேஷன் பண்ணி கையை ஒட்ட வச்சு அவனுக்கு வாழ்க்கை கொடுத்தது தமிழ்நாடு அரசு, திமுக அரசு. இது உண்மையா? யோசிக்க வேணாமா? இதுக்கு ஒருபடி மேலே போய் தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர், எதிர்கால நம்பிக்கை என உதயநிதி ஸ்டாலின் அந்த 15 மணி நேரம் அறுவை சிகிச்சை சேர்ந்த 16 டாக்டரை தன்னுடைய இல்லத்துக்கு அழைத்து பாராட்டி நற்சான்றிதழ் கொடுத்து அவர்களை உற்சாகப்படுத்தியிருக்கிறார். ஆக பீகாரிகளை, வடநாட்டு தொழிலாளர்களை, பிழைக்க வருபவர்களை, உழைக்க வருபவர்களை இந்த இயக்கமும் இந்த அரசும் தமிழர்களும் சகோதரர் தான் பார்க்கிறார்கள்.
இன்னொரு விஷயம் ஆளுநர் குறிப்பிடுறாரு, ஒவ்வொரு முறையும் மாணவர்களை சந்திக்கும் போது அவர் சொல்ற விஷயம், தமிழ்நாட்டில் கல்வித்தரம் வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு, தமிழ் பேசவே தெரியல, இங்கிலீஷ் பேசவே தெரியல, 2வது கிளாஸ் பையன் படிக்கிறவனுக்கு கூட சரியா படிக்க முடியல அப்படின்னு தொடர்ச்சியா கல்வி மீதான ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறார்.
அதாவது மத்திய அரசோடு ஒத்துழைக்கிற கூட்டணி வைக்கிற அரசு அமைந்தால் அந்த மாநிலம் மிகப்பெரிய வளர்ச்சி அடையும்னு சொல்றாங்கல்ல. அந்த இரட்டை இன்ஜின் அரசு நடக்கிற பீகாரினுடைய 7 ஆண்டு கால டேட்டாவையும் எடுப்போம், கல்வியில் என்ன பண்ணியிருக்காங்கன்னு. தமிழ்நாட்டுடைய 7 ஆண்டு கால டேட்டாவையும் எடுப்போம். அவரெல்லாம் வெக்கப்பட வேண்டாமா? இந்தியாவில் சிறந்த 10 பல்கலைக்கழகங்கள் 3 பல்கலைக்கழகம் தமிழ்நாட்டில் இருக்குது. இந்தியாவின் சிறந்த 100 கல்லூரியில் 17 கல்லூரி தமிழ்நாட்டில் இருக்குது. இந்தியாவிலேயே உயர்கல்வியில் கல்லூரி லெவலாம் படிப்பில் தமிழ்நாட்டில் நம்ம தான் முதல்ல இருக்கிறோம். இடைநிறுத்தலே இல்லாமல் கல்வி தொடர்றது தமிழ்நாட்டில் தான். பெண்கள் அதிகமாக படிக்கிறது தமிழ்நாட்டில் தான். இந்தியாவிலே ஆங்கிலம் அதிகமாக பேசக்கூடிய மாணவர்கள் இருக்கிறது தமிழ்நாட்டில் தான். தேர்ச்சி விகிதம் அதிகமாக இருக்கிறது தமிழ்நாட்டில் தான். படிக்கிறதுக்கு லேப்டாப்பும் சைக்கிளும் சாப்பாடும் சத்துணவும் கொடுக்கறது தமிழ்நாட்டில் தான். எதை பார்த்துட்டு அவர் பேசுகிறாரு? பீகாருக்கு போவோம், அங்கே இருக்கிற 10வது படிக்கிற 10 பசங்களை கூப்பிட்டு வருவோம், தமிழ்நாட்டில் இருக்கிற 10வது படிக்கிற 10 பசங்களை கூப்பிட்டு வருவோம், 2 பேரை பேச வைப்போம். சேலஞ்சா ஆளுநர் எடுத்துப்பாரா? யார்கிட்ட கதை விட்றீங்க? கடந்த 6 ஆண்டு காலமாக 5 ஆண்டு காலமாக மாநில அளவில் +2வில் +1இல் 10ஆம் வகுப்பில் தொடர்ந்து முதல் 5 இடங்களை பிடிக்கிறதெல்லாம் அரசு கல்லூரி மாணவர்கள் தான். அரசு கல்லூரி சரியா இல்லைன்னா தனியார் பள்ளிகளோடு போட்டி போடக்கூடிய அளவிற்கு தமிழ்நாட்டின் கல்வித்தரம் இன்னைக்கு உயர்ந்திருக்கிறது. இன்னைக்கு எல்லா பள்ளிக்கூடம் நவீனமயமாக்கப்பட்டிருக்கிறது. ஏழைகளுக்கு எட்டாத கனியாக இருந்த கல்வியை அரசு பள்ளிகள் மூலம் ஏழைகள் கொண்டு போய் சேர்த்த அரசு திராவிட மாடல் அரசு. இவர் என்ன சொன்னா பொத்தாம் பொதுவாக பேசிட்டு போகக்கூடாது. ஏதாவது ஒரு டேட்டா இந்த இடத்துல, இந்த டிஸ்ட்ரிக்ட்ல, இந்த தாலுக்கால, இந்த பஞ்சாயத்துல, இந்த நகரத்துல இப்படி இருந்தது சொல்ல முடியுமா? அவரால் சொல்ல முடியாது. ஏன்னா இந்தியாவிலே சிறந்த கட்டமைப்பு கொண்ட கல்வி நிறுவனங்களும் தனியார் பள்ளிக்கூடங்களும் அரசு பள்ளிக்கூடங்களும் போட்டி போட்டு படிக்க வைப்பது தமிழ்நாட்டில் மட்டும்தான்.
தமிழ் தமிழ்னு பேசுகிற திமுகவினரோ இந்த தமிழக அரசோ இதுவரைக்கும் தமிழுக்காக என்ன பண்ணுச்சு அப்படின்னு ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். இன்னொன்று பாஜக காரங்க சொல்கிற விஷயம் என்னன்னா, மோடி இங்கே வந்தார்னா தமிழ் பேசுகிறாரு, தமிழ் கற்றுக்கலேன்னு வருத்தப்படுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழுக்காக தமிழ் பல்கலைக்கழகம் கூட இந்த திமுக அரசு உருவாக்கலை, தொடர்ச்சியாக அவங்க சும்மா மக்களை ஏமாத்துறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டத்தை நான் முன்வைக்கிறேன்.
முதல் முதல்ல நமஸ்காரத்தை வணக்கமாக்கியதே தமிழ் தான். சேனாதிபதியை அக்ராதிபதியை வந்து சபாநாயகர் ஆக்கியது தமிழ் தான். தமிழ் வார்த்தைகளை நடைமுறையில் பேசுவதற்கு கொண்டு வந்ததே திமுக தான். அது வந்து இதெல்லாம் அதிகாரத்துக்கு வருவதற்கு முன்பாகவே உங்களுக்கு தெரியும். இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் கோபுரம் வச்சு ஒரு இது இருந்தது. அதில் முதல்ல என்னவா இருந்தது, இப்போ என்னவா இருக்குது? அது வாய்மையே வெல்லோன்னு இப்போ வச்சுருக்கோம்ல, அதுக்கு முன்னாடி என்னவா இருந்தது? அங்கேயும் தமிழ் கொண்டு வந்தது திமுக. இது தமிழ் என்னங்க பண்ணு, திமுக வந்து தமிழுக்கு என்னங்க பண்ணுச்சு, என்னங்க பண்ணுச்சு எல்லாம் கேட்குறாங்க. கேட்டுங்க.
நீங்க தமிழ் தமிழ்னு பேசுறீங்க, ஆனா உங்க பிள்ளைகள்லாம் ஹிந்தியில படிக்க வைக்கிறீங்கன்ற ஒரு குற்றச்சாட்டும் தொடர்ச்சியா வைக்கக்கூடியது.
1968இல் இரண்டாம் உலகத்தமிழ் மாநாடு சென்னையில் அண்ணா நடத்தி காட்டினார். தமிழக அரசின் சின்னமான கோபுரத்தில் கவர்மெண்ட் ஆஃப் மெட்ராஸ் என்ற வாசகத்தை அகற்றிவிட்டு தமிழ்நாடு அரசு என்று மாற்றியது திமுக அரசு. ஆகாஷ்வாணி என்ற வானொலியை வானொலி என்று அழைக்க வைத்ததும் திமுக தான். 67இல் சட்ட அகராதி நூலை வெளியிட்டதும் திமுக தான். இப்படி ஏதாவது ஒன்று சொல்லு வச்சிங்களேன், அண்ணாவும் கலைஞரும் திமுகவும் தளபதியும் இன்றைய முதலமைச்சர் யாராக இருந்தாலும் ஒவ்வொரு முறையும் ஆட்சியில் உட்கார் 10ஆம் வகுப்பு வரை கல்வியை கட்டாயம், தமிழ் மொழியை கட்டாயமாக்கியது திமுக தான். தமிழ் வளர்ச்சி துறைன்னு ஒரு துறையை உருவாக்குனதும் திமுக தான். தமிழறிஞர்களுக்கு பெருமைப்படுத்த நூல்களை அரசு உடைமையாக்கி சொந்தமாக பென்ஷன் கொடுத்து அவங்க வாழ்வதற்கு வீடு தந்தது திமுக தான். திருக்குறளை எல்லா பேருந்துகளிலும் குறளை இடம்பெற செய்து சட்டம் போட்டது திமுக தான். திருவள்ளுவருடைய படத்தை எல்லா அரசு அலுவலகத்தையும் மாட்ட வைத்தது திமுக தான். இப்படி ஒன்றும் சொல்லிக்கிட்டே போகலாம் உங்களுக்கு பொண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் அமெரிக்காவில் ஒரு யூனிவர்சிட்டியில் வந்து எடப்பாடி பழனிசாமி இருக்கிற போது இந்த மாதிரி ஒரு நாற்காலி, தமிழுக்கு ஒரு நாற்காலி உருவாக்கணும் போது திமுக தன்னுடைய சொந்த பணத்தில் நம்முடைய திராவிட மாடல் தலைவன் 1 கோடி ரூபாய் திமுக தன்னுடைய சொந்த பணத்தில் கொடுத்தது. கனடாவில் ஒரு யூனிவர்சிட்டிக்கு இதே தமிழ் இருக்கையை உருவாக்குவதற்கு திமுக தன்னுடைய சொந்த பணத்தில் 10 லட்சம் ரூபாய் கொடுத்தது. இப்போ 2023 அமெரிக்காவில் ஒரு யூனிவர்சிட்டிக்கு தமிழ்நாடு அரசு 30 லட்சம் டாலர், 2 கோடி 50 லட்சம் ரூபாய் அரசு நிதி உதவியாக தந்தது. உள்ளூர் முதல் உலகம் வரையில் தமிழை வளர்ப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா இருந்த போதும் கலைஞர் இருந்த பொழுதும் இப்பொழுது இருக்கிற நம்முடைய தலைவர் இருக்கிற வரையில் பல்வேறு திட்டங்களை தமிழ் மொழிக்காக இந்த அரசு செய்திருக்கிறது. தமிழ் செம்மொழியாக்குனது யாரு? திமுக தானே ஆச்சு. செம்மொழி மாநாடு நடத்தினது யாரு? திமுக தானே. தமிழ் வழியில் படித்தால் அரசு பள்ளியில் அரசு வேலையில் முன்னுரிமை தந்தது யாரு? திமுக தானே. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். சென்னை தமிழ்நாடுக்கு சென்னை மாகாணத்துக்கு தமிழ்நாடு பேர் வச்சது யாரு? திமுக தானே. மதராசை சென்னை ஆக்கினது யாரு? திமுக தானே. இப்போ அதாவது இவர் முதல்ல எனக்கு என்ன மிகப்பெரிய நகைச்சுவைன்னா, இவர் தமிழ் மொழியை பற்றி பேசுறாரு பாருங்க. தமிழை நீச்ச மொழின்னு சொன்னது யாரு?
இல்லை, அவர் தமிழ் கற்றுக்க ஆர்வமாக இருக்கிறேன், நான் தமிழ் படிக்கிறேன் அப்படின்றார்.
தாராளமாக கற்றுக்கங்க. தமிழை நீச்ச மொழின்னு சொன்னது யாரு? தமிழில் கோயிலை அர்ச்சனை பண்ணக்கூடாதுன்னு சொல்றது யாரு? கருவறைக்குள்ள போய் அனைத்து ஜாதினும் அர்ச்சகராகக்கூடாது எதிர்க்கிறது யாரு? இதே தமிழ்நாட்டில் போன அலங்கார ஊர்தியை டெல்லி அணிவகுப்புல சேர்க்க மாட்டேன்னு சொன்னது யாரு? கவர்னருக்கும் நரேந்திர மோடிக்கும் பாஜகவுக்கும் தமிழ் மேல ரொம்ப அக்கறைன்னா திருக்குறளை தேசிய நூலா அறிவிச்சிருவீங்களா? இங்க வந்து கதை அழுக்கிறீங்களா, வாயில வடை சொல்றீங்களா, வணக்கம்ன்றீங்க, யாதும் ஊரே யாவரும் கேளுன்றீங்க, வள்ளுவர் தெரியும், கண்ணை ஔவையார் தெரியுன்றீங்க, பாரதி தெரியுன்றீங்க. தமிழை வழக்காடு மொழியா நீதிமன்றத்தில் அறிவிச்சிருங்க.
இல்லை, நீங்கள் 40 MP வச்சிருக்கிறீங்க, நீங்கள் போய் பாராளுமன்றத்தில் போராடலாம்ல, இது ஏன் நீங்கள் 40 MP உங்களை அதுக்கு தானே தேர்ந்தெடுக்க அனுப்பிச்சிருக்கிறோம் அப்படிங்கிறவர்.
இல்லைங்க, இங்க இருக்கிற எடப்பாடி பழனிசாமி உத்தரவு போட முடியுமா? சட்டமாக்க முடியுமா? நடைமுறைப்படுத்த முடியுமா? ஏன் பண்ண முடியாதுன்னா அவர் எதிர்கட்சியா இருக்கிறார். நாங்கள் டெல்லி நாடாளுமன்றத்தில் நாங்கள் எதிர்கட்சி தான். பாராளுமன்றத்தில் எப்படி பேச வேண்டும், எப்படி கலந்து கொள்ள வேண்டும், எப்படி விவாதம் நடத்தணும், எப்படி கேள்வி எழுப்பணும்னா எங்களுக்கு இவர் சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை. பாராளுமன்றத்தில் திமுக எப்படி நடந்துக்குதுன்றதை அமித்ஷாவையும் ராஜ்நாத் சிங்கும் நிர்மலா சீதாராமனையும் நரேந்திர மோடி கேட்டாலே தெரியும். இந்த மூன்றாவது முறை நரேந்திர மோடி ஆட்சிக்கு வந்து இந்த 14-15 மாதத்தில் பாராளுமன்றத்தில் திமுக எப்படி குலுக்கி இருக்கிறது என்று இவர்களுக்கு ஓட்டுக்காக நான் என்ன கேட்குறேன், மதுரைக்கும் கோயம்புத்தூருக்கும் மெட்ரோ ரயிலுக்கு திட்டம் பணம் தர முடியாது நரேந்திர மோடி அரசு சொல்லியிருக்கு. இவர் என்ன பண்ணியிருக்கணும்?
அல்ல, அந்த திட்டத்தை நீங்கள்
இல்லை, நான் சொல்கிறேன் அவங்க எவ்வளோ வந்து எந்த அளவுக்கு மத்திய அரசு புறக்கணிக்கிறது, வஞ்சிக்கிறது, பழி வாங்குகிறது. இங்கே இருக்கிற ஆளுநர் எப்படி அதுக்கு ஒத்து ஊதுறாரு பார்த்தீங்கன்னா, முதல்ல இன்னொரு கொடுமை தெரியுமா, தமிழ்நாட்டிலே பாஜக அடித்தளம் இடுவதற்கு முதல் மாவட்டமாக இருந்தது கோயம்புத்தூர்.
அந்த கோயம்புத்தூருக்கு மெட்ரோ இல்லைன்னு சொல்லிட்டாங்க, பணம் தர முடியாதுன்ட்டாங்க. மதுரைக்கு மெட்ரோ இல்லைன்ட்டாங்க. ஏங்க தர முடியாது? இல்லை, அதில் வந்து மக்கள் அவ்வளோ அந்த அளவுக்கு மக்கள் இல்லை, முதல்ல தர முடியாதுன்றாங்க. திமுக எதிர்க்குது, விளக்கம் சொல்றாங்க. 20 லட்சம் மக்கள் இருந்தால்தான் அதை வந்து மெட்ரோ தர முடியும். சரி, மத்திய பிரதேசத்தில் இருக்கிற இந்தூருக்கு மெட்ரோ கொடுத்து மெட்ரோ ஆரம்பிச்சிருக்கு.
அவங்க வைக்கிற முக்கியமான குற்றச்சாட்டு என்னன்னா, நீங்க கொடுத்த அந்த அந்த மனுவில் வந்து புறநகரை சேர்க்காம நீங்க வெறும் நகர்ப்புற பகுதிகளை மட்டும் சேர்த்து மதுரைக்கும் கோவைக்கும் நீங்க வந்து கொடுத்துருக்கிறீங்க, நீங்க செய்த தவறு தானே அது அப்படின்னு சொல்றாங்க.
அதுங்க ஆடத் தெரியாதவன் மேடை சரியில்லைன்ற மாதிரி நாங்கள் புறநகரை சேர்க்கலை மாநகரை சேர்த்துட்டோம்னா நீங்கள் என்ன பண்ணணும்? கொறி போட்டு அனுப்பியிருக்கணும். ஏன் நிராகரிச்சிங்க? உங்களுடைய நோக்கம் நீங்கள் புறநகரை சேர்த்தா நாங்கள் கொடுத்துருவோம்னு உங்களுடைய நோக்கம் இருந்தால், என்ன இருந்தால் இதை நீங்கள் சேர்த்துருங்க. நீங்கள் என்ன சொல்லி கொடுத்து நிராகரிச்சிங்க? 20 லட்சம் மக்கள் இல்லை, ஆகவே நிராகரிக்கிற தர முடியாதுன்றீங்களே. நாங்கள் கேட்குறது, இந்தூரில் ஏறத்தாழ 8000 கோடி ரூபாயில் மெட்ரோ போட்டிருக்கீங்க. ஒரு நாளைக்கு அந்த மெட்ரோ ட்ரெயினில் 12 மணி நேரத்தில் வெறும் 80 பேர் தான் ட்ராவல் பண்ணுறாங்களாம். வெறும் 80 பேர். 80 பேர் டிராவல் பண்ணுறதுக்கு உங்களால் 8000 கோடி ரூபாய் மத்திய பிரதேசத்தில் பிஜேபி ஆள்ற மாநிலத்துக்கு இந்தூருக்கு தர முடியும்னா நீங்கள் கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் ஏன் தர முடியாது? இந்தூரில் வெறும் 80 பேர் டிராவல் பண்ணுறாங்களா? இந்தூரில் 20 லட்சம் மக்கள் இருக்காங்களா? நீங்கள் இதே கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கு மெட்ரோ கொடுத்து பாருங்க, ஒரு நாளைக்கு 80,000 பேர் டிராவல் பண்ணுவாங்க. உங்கள் நோக்கம் மக்கள் தொகையோ அதெல்லாம் கணக்கு இல்லை. தமிழ்நாட்டை புறக்கணிக்கணும், வஞ்சிக்கணும். தொடர்ந்து 3 முறை நரேந்திர மோடி பிரதமராக இருக்கிறார். 3 முறையும் தமிழ்நாட்டை அவரால் வெல்ல முடியல, ஒரு தொகுதி கூட 3 முறை ஜெயிக்க முடியல. தமிழ்நாட்டு மக்கள் தொடர்ந்து நிராகரிக்கிறாங்க, புறக்கணிக்கிறாங்க, ஒரு தூக்கி எறிகிறாங்க. அந்த கோபத்தை வஞ்சனையை அவர் இப்படி காட்டுறாரு.
இல்ல, வானதி சீனிவாசன் சொல்றாங்க, எடப்பாடியை தேர்ந்தெடுத்தா கோயம்புத்தூருக்கு மெட்ரோ வந்துரும்னு சொல்றாங்க.
அது தமிழ் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அத்தைக்கு மீசை முளைச்சாதான் சித்தப்பான்னு. அத்தைக்கு மீசையும் முளைக்க போறதில்ல, அத்தை சித்தப்பா ஆக போறதில்ல, எடப்பாடி முதலமைச்சராக வரப்போறதில்ல. அவங்க நினைக்கிற வரைக்கும் கோயம்புத்தூருக்கு மெட்ரோ வரப்போறதும் இல்லை. அதுக்கு நேரடியாக வானதி சீனிவாசன் மெட்ரோ தர முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கலாம். எடப்பாடி ஆனாதான் தருவாருன்னு சொல்றதை விட நேரடியாக இல்லை மெட்ரோ இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கலாம். எங்க மெட்ரோவில் புறக்கணிப்பு, முதல்ல சென்னையிலையும் புறக்கணிச்சாங்க, போராடணும், நிதி வாங்கணும். தமிழ் மொழியில புறக்கணிப்பு, 100 நாள் வேலை திட்டத்தில் புறக்கணிப்பு, மழை வெள்ளத்தில் புறக்கணிப்பு. எதுக்குங்க இந்த ஒன்றிய அரசு தமிழ்நாடு அரசுக்கு நிதி கொடுத்துருக்கு, ஒத்துழைச்சிருக்கு?